என் அன்பு குழந்தையே, விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அத்தியாயம் ஏற்படும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். கடந்த ஆண்டில் உன்னுடைய கர்மாவை முடித்து விட்டேன். இந்த ஆண்டிலிருந்து மகிழ்ச்சியாய் இருக்கப் போகின்றாய். எதற்கும் கலங்காதே. கடவுளின் மீது கோபம் கொள்ளாதே என் தங்கமே. அவர் உனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லாதே. நீ ஏதேனும் முயற்சி செய்தால் மட்டுமே அவரால் உனக்கு உதவி செய்ய முடியும். இதை மட்டும் நன்றாக புரிந்து கொள். இந்த வருடம் உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் நான் உனக்காக நிறைவேற்றிக் கொடுப்பேன். யாரை நம்பியும் இங்கே நீ வரவில்லை. உனக்கு உணவு, அன்பு என அனைத்தையும் நானே தருகின்றேன். அடுத்தவரின் வார்த்தைகளுக்காக நீ நொந்து போகாதே. தற்பெருமை என்றுமே இழப்பைத்தான் தேடி தரும். தன்னடக்கம் ஒன்றே பிறரின் மனதில் உனக்கு மிகப்பெரிய இடத்தை உருவாக்கும். நீ நினைத்ததை விட, வேண்டியதை விட நிறைவான ஒன்றை நான் உனக்கு தருவேன். வாழ்க்கையில் தொலைத்த இடமும் தெரிகின்றது, தொலைத்த பொருளும் தெரிகின்றது. அதனால் ஏற்பட்ட வலியும் நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதனை உன்னால் திருப்பி மீட்டெடுக்கத்தான் முடிவதில்லை. நீ என்னுடைய துணையுடன் இழந்ததை மீட்டெடுக்கப் போகின்றாய் என் தங்கமே. என் குழந்தையாகிய நீ சிறிது காலம் கூட கலங்கக்கூடாது. ஒரு மனிதனை அழிக்கக்கூடிய ஆயுதம் பொறாமை. ஒரு மனிதனை காக்கும் ஆயுதம் அன்பு. நீ ஏழையாக இருந்தாலும் வைராக்கியத்தில் கோட்டீஸ்வரனாய் இரு. ஆசை என்பது வானவில்லை போன்றது. ஒரு நொடியில் அது மறைந்துவிடும். உண்மையான அன்பு வானத்தை போன்றது. அந்த வானம் என்றுமே அழிவதில்லை. சரியோ தவறோ இதயம் சொல்வதை செய். ஏனென்றால் எதனையும் தாங்கும் சக்தி அந்த இதயத்திற்கு மட்டுமே உள்ளது. என் தங்கமே, நீ வாழும் வாழ்க்கை உன்னுடைய உழைப்பில் உருவானதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் கடினமான சூழ்நிலைகளையும் எதிர்த்து நின்று போராட முடியும். துன்பத்தை நினைத்து மகிழ்ச்சியை இழக்காதே. ஆசைகளை நினைத்து வாழ்க்கையை இழக்காதே. சோதனையை நினைத்து சாதனையை இழக்காதே. தோல்வியை நினைத்து வெற்றியை இழக்காதே. உன்னை குறை கூறுபவனுக்கு நீ நல்லவன் என்று நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு மட்டும் நல்லவனாய் இருந்தால் போதும். கோபத்திலும் வார்த்தைகளின் நிதானத்தை நீ சற்று புரிந்து கொண்டு பேச வேண்டும். ஏனென்றால் கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். நம்முடைய மனதில் ஆறாத வலிகளாய் யாரும் நம்மை காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தே நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கின்றோம். வாழ்க்கையில் உனக்கான நேரம் நிச்சயமாக வரும். அதுவரை காத்து கொண்டே இரு.
நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் ஏற்படும் நல்ல கெட்ட விஷயங்களை முழுவதுமாக ஏற்றுக்கொள். துன்பங்களை கடந்து செல்ல வேண்டுமே தவிர அதனையே நினைத்து எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ உன்னுடைய கடமைகளை சீரும் சிறப்புமாய் செய்து வா. எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வாழ்க்கையில் தோல்வி, துரோகம் இவற்றை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டுமே தவிர அதனை எந்நேரமும் நினைத்து கொண்டிருக்க கூடாது. ஏனென்றால் அவற்றிலிருந்து நீ பெறப்பட்ட பாடங்களை மட்டுமே எந்நேரமும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த தோல்வியைக் கண்டு நீ வருந்திக் கொண்டிருக்க கூடாது. எதற்கும் கலங்காதே, பயப்படாதே, தடைகளை தகர்த்தெறிந்து விடு. உனக்கு அனைத்து சூழ்நிலைகளிலும் உன்னுடைய அப்பா உனக்கு துணை நிற்பேன். என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ என்னுடைய பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அருளும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை. சிந்தனைகளை விட செயல்கள் தான் எல்லோரையும் எல்லாவற்றிலிருந்தும் மேம்படுத்தி காட்டும். அந்த சிந்தனைகள் மட்டுமே உனக்கான முன்னேற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும். எந்நேரமும் நல்லவற்றை சிந்தித்துக்கொள், கெட்டவற்றை பற்றி சிந்திக்காதே. ஏனென்றால் நீ எதை நினைக்கின்றாயோ அதுதான் நடக்கும். அதனால் உன்னுடைய சிந்தனைகளை தூய்மையானதாகவும் நேர்மறையானதாகவும் மாற்றிக்கொள். அதனையே வளர்த்துக்கொள். எந்த நேரங்களிலும் எதிர்மறையான சிந்தனைகளை உன்னுடைய மனதில் ஏற்படுத்தாதே. அப்படி எதிர்மறையான எண்ணங்கள் வரும்பொழுது அதனை நீதான் உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சிகளை நீதான் செய்ய வேண்டும். எந்நேரமும் ஏதாவது ஒன்றில் உன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள். எதுவுமே செய்யாமல் சும்மாய் இருந்தால் உன்னுடைய மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் குடிவந்துவிடும். ஏதேனும் ஆழ்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலையை நீ செய்து கொண்டே இரு. அதில் நீ மூழ்கி செயல்படு. அதனில் நீ முற்றிலும் கற்று தேர்ந்துவிடு. அது உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும். சிந்தித்துக் கொண்டே மட்டும் இல்லாமல் அதனை செயல்படுத்த முயற்சி செய். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். விடியலும் இன்பமும் இந்த பாதையில் இப்போது வரவேண்டும் என்று எண்ணி நாம் அந்த பாதையில் பயணிக்க முடியாது. அந்த பாதையில் என்ன வரும், என்ன உனக்காக காத்திருக்கிறது என்பது உனக்கு அப்போதே தெரியும். முன்கூட்டியே உன்னால் கணிக்க முடியாது. அதனால் நீ உன்னுடைய இலக்கை நோக்கி பயணத்தை மேற்கொண்டே இரு. அப்படி இல்லாமல் எதையேனும் எதிர்பார்த்து பயணித்துக் கொண்டிருந்தால் ஏமாற்றம்தான் உனக்கு மிஞ்சும்.
தேடலுக்காகவும் விடியலுக்காகவும் காரணங்களை நோக்காதே. அதனுடைய தன்மை எதற்கு என்று உணர்ந்து புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கடவுள் என்ன தருவார் என்பது கடவுளுக்கு தெரியும். இல்லாத ஒன்றை தேடும் ஏமாளியாக நீ ஒருபோதும் இருந்து விடாதே. அப்படிப்பட்ட ஒன்றை தேடிக் கொண்டிருப்பதால் தான் உன்னுடைய நிம்மதி பறிபோகின்றது. அதனால் தான் நீ நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்காமல் என்னை நினைத்து எனக்கு ஒரு விளக்கேற்றி என் முன்னே வந்து அமரு. அதன் பிறகு உன்னுடைய தவிப்பு அனைத்தும் ஓடிவிடும். உனக்கு ஒரு குரல் கேட்கும். அந்த குரலை கேட்பதற்கு நீ அமைதியாய் இருந்தாக வேண்டும். உனக்கு நான் நேருக்கு நேராகவே பதில் சொல்ல தயாராகிவிட்டேன். என்னுடைய பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. உன்னால் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை என்று கவலைப்படாதே. வீட்டில் அமர்ந்து கொண்டு என்னுடைய புத்தகங்களை படி. அதன் பிறகு நானே உன்னுடைய அருகில் வந்து அமர்ந்து விடுவேன். எந்தவித சலனமும் என் குழந்தையாகிய உனக்கு வேண்டாம். உனக்கு என்ன வேண்டுமோ அதனை நான் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அது உனக்கு தேவையில்லை என்று அர்த்தம். மீண்டும் மீண்டும் அதையே நினைத்து கொண்டு அதையே தேடிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாதே. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பதை முதலில் உணர்ந்து கொள். ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அதனை மறக்கடிக்கும் வகையில் மற்றொன்று உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். ஆனால் அதற்கு பொறுமை மிக அவசியம். அவசரப்பட்டு கொண்டே அதையே தேடிக்கொண்டிருந்தால் நிச்சயம் அது உனக்கு கிடைக்காது. நீ எப்பொழுதும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிரு. நான் உன்னை தேடி உன்னுடைய இல்லத்திலே வந்து உன்னை சந்திப்பேன். இதோ உன்னுடைய இல்லம் தேடி நான் வந்து விட்டேன். குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை ஏற்படுத்தி உன்னை நான் மகிழ்விக்கப் போகின்றேன். நிம்மதியாயிரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.